Ma'am, சிம்ம ராசிக்கு வருகின்ற சனி பெயர்ச்சியில எந்த மாதிரியான நன்மைகள்லாம் இருக்கும், எந்த மாதிரியான தீமைகள் இருக்கும்?
எட்டாம் பாவம் அப்படின்றது அஷ்டமஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ சிம்மராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் அஷ்டம சனியே வர, ஐயையோ அவள் தானா, லிட்ரலி நாங்கள் டவுன் தானா, நாங்கள் எந்திரிக்கவே முடியாதா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாதுமா. எலும்பு சார்ந்த பிரச்சனைகளை வந்து பார்த்தீங்கன்னா சனி கொடுக்க டார்கெட் பண்ணுவான். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா உலகத்திலேயே அஷ்டம சனிக்குன்னு ஒரே ஒரு பரிகார ஸ்தலம் இருக்குது. அது என்ன அப்படின்னா அறந்தாங்கி பக்கத்தில் இருக்க எட்டியத்தளியில் இருக்க அகஸ்தீஸ்வரர் கோயில். நம்ம சனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கருங்கூவலை மலர், நீலோத்பவ மலர், அதை வந்து போட்டு வழிபாடு பண்ணிட்டு வர்றது ரொம்ப நல்லது. ஆரோக்கியத்துல ரொம்ப கவனமா இருக்கும்.
YouTamilbakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது ஜோதிட சிரோன்மணி, ஆன்மீக சொற்பொழிவாளர் டாக்டர் தீபா அருளானன் அவர்கள் தான். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. நல்லா இருக்கேம்மா, நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் மேம். இப்போ தொடர்ந்து நம்ம ஒவ்வொரு கிரக சேர்க்கை எப்படி வருது, ஒவ்வொருடைய குரு பயிற்சிகள், அப்புறம் சனி பயிற்சிகள், தொடர்ந்து நிறைய பல விஷயங்களை வந்து ஆன்மீகம் ரிலேட்டடா, ஜோதிடம் ரிலேட்டடா தொடர்ந்து நம்ம பேசிட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில மார்ச் ஆறாம் தேதி வர இருக்கும் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி இருக்கக்கூடிய சனி பயிற்சி, இந்த சனி பயிற்சினால மக்களுக்கு எந்த மாதிரியான நன்மைகள் இருக்கும், எந்த மாதிரியான தீமைகள் இருக்கும் அப்படின்றத எங்க நேயர்களுக்காக சுருக்கமா சொல்லுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா இந்த சனி பயிற்சியை பத்தி மக்களுக்கு நிறைய சந்தேகம் இருக்கு. அதை நீங்க தெளிவா மக்களுக்கு புரியணும் அப்படின்றதுனால தான் வாக்கிய பஞ்சாங்கம் படி அப்படின்னு கேள்வி கேட்டிருக்கீங்க. ஏன்னா வந்து பாருங்க, இருபத்தி ஒன்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனி பகவான் பயிற்சி ஆயிட்ட மாதிரி, கும்பத்துல இருந்து மீனத்துக்கு பயிற்சி ஆயிட்ட மாதிரி நாங்களே திருக்கணித பிரகாரம் நாங்க வந்து சனி பயிற்சி பலன்கள் சொன்னோம். அப்படி இருக்கும்போது இப்ப நாங்களே வாக்கிய பிரகாரம் பஞ்சா வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் சனி பயிற்சி சொல்றோம். இது என்ன மக்களுக்கு ஒரு விதமான குழப்பம் இருக்கும் பார்த்தீங்களா? பொதுவாக வந்து பாருங்க, இந்த பஞ்சாங்கத்துல ரெண்டு பஞ்சாங்கம், வாக்கிய பஞ்சாங்கம், திருக்கணித பஞ்சாங்கம். வாக்கிய பஞ்சாங்கம் அப்படின்றது ரிஷிகளாலும் முனிகளாலும் இயற்றப்பட்டது. அதையே தான் வந்து பாத்தீங்கன்னா இப்ப நவகிரக ஸ்தலங்கள்ல ஃபாலோ பண்றாங்க. முக்கியமா திருநள்ளாறு தர்பாரண்யேஸ்வரர் கோயில்ல வாக்கிய பஞ்சாங்கம் தான் ஃபாலோ பண்றாங்க. ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் சனி பயிற்சி, புரியுதுங்களா? ஆனா திருக்கணிதம் அப்படின்றது அட்வான்ஸ்டு வெர்ஷன் ஆஃப் வாக்கிய பஞ்சாங்கம். வாக்கியம் தான் பேஸ், அது அட்வான்ஸ்டு மேத்தமெட்டிக்ஸ், அட்வான்ஸ்டு பிசிக்ஸ் அப்படின்னு சொல்றாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி அட்வான்ஸ்டு வெர்ஷனு. அது பிரகாரம் வந்து பாத்தீங்கன்னா மார்ச்சே வந்து சனி பகவான் பயிற்சி ஆயிட்டாரு. ஆனா இன்றளவும் வாக்கிய பிரகாரம் ஃபாலோ பண்ற மக்கள் எத்தனையோ பேர் இருக்கதான் செய்யறாங்க. இப்ப இந்த மார்ச்சுக்கு அப்புறம் பிறந்த குழந்தைகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஜாதகம் எழுதுறதுக்கு கேட்பாங்க பாத்தீங்களா? அப்ப பெற்றோர்கள் கேட்பாங்க, மேடம் எங்களுக்கு வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் எழுதி கொடுங்க.
அவங்களுக்கு சனி பகவான் கும்பத்திலேயே இருக்க மாதிரி தான் எழுதி கொடுப்போம். மேடம் எங்களுக்கு திருக்கணித பிரகாரம் எழுதி கொடுங்க, சனி பகவான் மீனத்துல இருக்க மாதிரி எழுதி கொடுப்போம். அப்ப என்ன வந்து பாத்தீங்கன்னா காலம் மாறுச்சு அப்படின்னாலும் இன்றளவும் வாக்கியத்தை ஃபாலோ பண்றவங்க இருக்காங்க. அவங்களுக்கு இந்த இந்த பதிவு அப்படின்றது கரெக்டா இருக்கும்.
மேம், சிம்ம ராசிக்கு வருகின்ற சனி பெயர்ச்சியில எந்த மாதிரியான நன்மைகள்லாம் இருக்கும், எந்த மாதிரியான தீமைகள் இருக்கும்?
சிம்மம் வந்து பாத்தீங்கன்னா மீனத்துல பெயர்ச்சியாகி இருக்க சனி மீனம் வந்து பாருங்க உங்களுக்கு எட்டாம் பாவம். எட்டாம் பாவம் அப்படின்றது அஷ்டமஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப சிம்மராசி அன்பர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் அஷ்டம சனியை வர்றார். அஷ்டம சனி அப்படின் போது ஏழரை நாட்டு சனியில ஏழரை வருஷம் என்னென்ன மாதிரி பிரச்சனைகளை கொடுப்பாரு, அதை ரெண்டரை வருஷத்துல ரொம்ப ஃபாஸ்டா கொடுத்துருவார். ஐயோ அவள் தானா, லிட்ரலி நாங்கள் டவுன் தானா, நாங்கள் எந்திரிக்கவே முடியாதா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாதுமா. சிம்மம் அஞ்சு விஷயத்துல கவனமா இருக்கணும். கவனமா இருந்தா சனியை ஓவர்டேக் பண்ணிட முடியும். அது என்னென்ன விஷயம் அப்படின்னா, மொதல் விஷயம் நம்ம கையிருப்பு. பத்து ரூபாய் இருந்தாலும் சரி, பத்தாயிரம் ரூபாய் இருந்தாலும் சரி, பத்து கோடி ரூபாய் இருந்தாலும் சனி புடுங்க பாப்பா. ரொம்ப நம்ம மனசுக்கு பிரியமானவங்க, மாட்டேன்னு சொல்ல முடியாத உறவு, ஒரு காலகட்டத்தில் நம்மளுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணவங்க, அவங்க மூலியமா வாங்க பாப்பா. இதோ கொடுத்துட்றேன், இப்போ கொடுத்துட்றேன், நாளைக்கு கொடுத்துட்றேன், நாளன்னைக்கு கொடுத்துட்றேன், வந்துட்டே இருக்குன்னுலாம் சொல்லுவாங்க. கொடுத்துட்டோம் அப்படின்னா ரெண்டரை வருஷம் திருப்பி வராது. அப்போ நம்ம கையில் எவ்வளோ காசு இருக்குன்னாலும் சனி வந்து பார்த்தீங்கன்னா விடா கொண்டானா நம்ம கிட்டேருந்து பிடுங்க பார்ப்பான், நம்ம கொடா கொண்டனா அவகிட்டேருந்து காப்பாற்றணும். ரொம்ப சிம்பிள். அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் இல்லையா? சனிக்கு ஹெல்ப் பண்ணலனாலும் பிடிக்காதே, அவன் தான் நீதி கிரகமாச்சே. அப்போ என்ன பண்ணலாம், அப்பா நீ எங்கனாலும் கடனை வாங்கிக்கோ, அந்த வாங்குற கடனுக்கு வட்டியை நான் கட்டிடுறேன், அந்த விதத்தில் நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்றது ரொம்ப ஹானஸ்டாக சொல்றேன். அதுவும் அவங்ககிட்ட கடன் வாங்கிக்கோ, அவன் வட்டி கொடுக்குறான், நான் சொன்னேன்னு சொல்லு, மாட்டிப்பேன். ரொம்ப சிம்பிள். ரெண்டாவது, குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்களும் பிரச்சனைகளும் வரும். இதெல்லாம் குடும்பம்னு இருந்தால் பிரச்சனைகள்ன்றது இருக்க தான் செய்யும். இந்த பிரச்சனைலாம் ஓஞ்சாதான் நான் நிம்மதியாக இருப்பேன் அப்படின்ற எண்ணத்தை நம்ம மாற்றிக்கணும். மூணாவது, வேலை செய்கிற இடத்துல சின்ன சின்ன குழப்பங்களும் பிரச்சனைகளும் நம்மளோட பத்து வருஷமா நம்மளுக்கு நட்பாக இருந்த ஒரு ஃப்ரெண்டு கூட பகையாக மாறுவாங்க. Let it be. நம்ம யாரும் வந்து பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் கூட வர போகிறது இல்லையா? இல்லை இல்லைங்களா? அப்போ நம்ம விட்டு கொடுத்துட்டோம் அப்படின்னா வேலை செய்கிற இடத்துல ஹையர் அஃபிஷியல் கிட்ட, நம்ம கீழே வேலை ஒர்க் பண்ணுறவங்க கிட்ட, நம்மளோட ஃப்ரெண்ட்ஸை கூட நம்மளை பிடிக்காம போச்சுன்னா ஓகே சந்தோஷம், நீ நல்லா இருக்கியம்மா போதும் அப்படின்னு விட்டு கொடுத்துட்டா நல்லது. பெருசாக எதையும் மனசில் போட்டு குழப்பிக்கூடாது. வேலை செய்கிற இடத்துலையும் நீ பாட்டுன்னு வேலை செய்யணும். நாலாவது, நம்மளோட நெய்பர்ஸோட நம்மளுக்கு பெருசாக நல்ல உறவுன்றது இருக்காது, அவங்கள பற்றி நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை. அஞ்சாவது முக்கியமான நம்மளோட ஆரோக்கியத்தில் கோ கவனமாக இருக்கணும். எலும்பு சார்ந்த பிரச்சனைகளை வந்து பார்த்திங்கன்னா சனி கொடுக்க டார்கெட் பண்ணுவான். ஆரோக்கியத்தில் கவனம் அப்படின்றது வச்சுக்கணும். அதுக்கு மேலே சனியினோட பார்வை அப்படின்போது ரெண்டு அஞ்சு பத்தை பார்க்குது, குடும்பஸ்தானத்தை பார்க்குது. நம்ம ஆல்ரெடி குடும்பத்தில் என்ன மாதிரி பஞ்சாயத்துன்னு சொல்லிட்டோம். தொழில் ஸ்தானத்தை பார்க்குது, தொழிலில் என்னென்ன மாதிரி பிரச்சனைகள் வரும்னு சொல்லிட்டோம். அஞ்சாம் பாவம் பூர்வ புண்ணிய ஸ்தானம் புத்திரஸ்தானத்தை பார்க்குது. பூர்வீகத்தில் சொத்து பத்து வீடு வாசல்ல எங்களுக்கு நிறைய இருக்குங்க அப்படின்னா நம்ம போய் அதை பார்க்கணும். பார்க்கலன்னா பக்கத்து நிலத்துக்காரன் நம்ம நிலத்துல பாதி எடுத்துப்பா, நிலத்தையே கூட தூக்கிக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அந்த மாதிரி பூர்வீகம் சார்ந்து வம்பு தும்பு வழக்கு வாதம் அதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அதில் கவனம் அப்படின்னு வச்சுக்கணும். குழந்தைங்க ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ருஷ்டு பண்ணுவாங்க நம்மள. குழந்தைங்கள திருத்திடணும் அப்படின்லாம் நம்ம யோசிக்க வேண்டாம். அதுங்களுக்கு நாளும் கோளும் நட்சத்திரமும் நல்லாவும் போது அதுங்க மாறிட்டு போகுது. ஓரளவுக்கு அட்வைஸ் பண்ணால் இப்போ பிள்ளைங்களுக்கு பிடிக்காது. இப்படி இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன், அதுக்கு மேலே நீ பெரிய புத்திசாலி, நீ பார்த்து என்ன முடிவு பண்ணுறியோ பண்ணு அப்படின்னு ஃப்ரெண்டாக இருக்கிறோம் அப்படின்னா பிரச்சனை இல்லை. அதை கூட நம்ம சொல்லாமல் நம்ம வீட்டில் வந்து நம்ம நான் வந்து சிம்மம்னா இப்போ என்னோட மனைவி வந்து ரிஷபம்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள வச்சு சொல்ல சொல்லணும். நான் பெருசாக சொல்லக்கூடாது. நான் பாட்டுன்னு என் வேலையை செய்யணும், நான் வந்து சம்பாதிச்சு வீட்டுக்கு கொடுக்கணும். பெருசாக வந்து பார்த்திங்கன்னா எந்த விஷயத்துலையும் தலையிட்டுக்காமல் அமைதியாக இருந்தால் இதுவும் கடந்து போகும் அப்படின்னு போயிடும். அதுக்கும் மேலே சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா ஆறு மற்றும் ஏழுக்கு அதிபன், அதாவது ருணரோக சத்ருஸ்தானத்துக்கும் கலத்திரஸ்தானத்துக்கும் அதிபன். பெரிய லெவலில் யார்கிட்டையும் எந்த விதத்துலையும் கடன் வாங்காத, உன்னுடைய வாழ்க்கை துணைக்கிட்ட விட்டு கொடுத்துரு, பிஸ்னஸ் பார்ட்னர்கிட்ட விட்டு கொடு. விட்டு கொடுத்துட்ட அப்படின்னா பொதுவாக சிம்மம் அதனோட ஒரிஜினல் குணத்துலேருந்து அப்படியே மாறி இருக்கணும். சிம்மம் வந்து பாருங்க ஆல்வேஸ் வந்து ஒரு பெரிய கூட்டத்துக்கு தலைவனாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. கொஞ்சம் டாமினேட்டான பர்சனாலிட்டி, அச்சு பிடிச்சி மற்றவங்களை சம்பாதிக்க தெரியாது, ஹானஸ்ட் பர்சனாலிட்டி, உள்ளதை உள்ளபடியே காட்டும் கண்ணாடி போல சிம்மம்லாம். நிறைய சிம்மம் பழைய பெருசாக டைலாக்கே பேசும். என் முன்னாடி வந்து முறைச்சானா முறைப்பேன், சிரிச்சானா சிரிப்பேன், இந்த மாதிரி பயங்கர பஞ்ச் டைலாக்லாம் வந்து பேசுறது சிம்மம் தான். உண்மையாகவே அவங்களோட கேரக்டர்ஸ் அதுதான். அவங்களுக்கு நடிக்க தெரியாது, வாழ்க்கையினோட யதார்த்தத்தை புரிஞ்சிக்க தெரியாது. பலா சொலை மாதிரி, பலாப்பழம் மாதிரி மேலே முள்ளு முள்ளாக இருந்தாலும் உள்ள சொலை எப்படி இருக்கு அந்த மாதிரி இனிமையான பர்சனாலிட்டிஸ் இந்த காலகட்டத்தில் நடிக்கலாம் கற்றுக்க மாட்டாங்கம்மா. அமைதியாக போயிடுறது நல்லது அப்படின்னு சொல்லாம.
இவர்களுக்கு நூற்றுக்கு எவ்வளவு மதிப்பெண் கொடுக்கலாம்?
அம்மா இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க எப்படி அவங்களோட லைஃப்பை கொண்டு போகிறாங்க, இந்த டுவெல் பி பஸ் மாதிரி பஸ்ஸில் ஏறினா ஒரு வாழ்க்கை, பஸ்ஸில் ஏறலைன்னா ஒரு வாழ்க்கை. விட்டு கொடுத்துட்டு எல்லாத்தையும் போயிடுறாங்க அப்படின்னா ஸ்மூத்தாக இருக்கும். விட்டு கொடுக்கல, கொஞ்சம் வந்து நான் சொன்ன நம்ம சொன்ன விஷயத்தில் கவனமாக இல்லை அப்படின்னா நிறைய கஷ்டப்படுவாங்க. பட் ஆன் the whole இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா thirty percent thirty to forty percent தான் கொடுக்க முடியும். ஸ்டார் ரேட்டிங் அப்படின்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ் அவ்வளோதான் கொடுக்க முடியும்.
இவர்கள் இவர்களுடைய இடர்பாடுகளை தடுக்கிறதுக்கு எந்த மாதிரியான தெய்வ வழிபாடுகளை மேற்கொள்ளணும்?
பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா உலகத்திலேயே அஷ்டம சனிக்குன்னு ஒரே ஒரு பரிகார ஸ்தலம் இருக்குது. அது என்ன அப்படின்னா அறந்தாங்கி பக்கத்தில் இருக்க எட்டியத்தளியில் இருக்க அகஸ்தீஸ்வரர் கோயில். அங்கே போய் ஒரு முறை வழிபாடு பண்ணிட்டு வர்றது நல்லதுமா. அதுக்கும் மேலே இங்கே சென்னையில் இருக்கவங்க இந்த பொழிச்சலூரில் வந்து பார்த்தீங்கன்னா அகஸ்தீஸ்வரர் ஆலயம் இருக்குது. இங்கே சனியே அவனோட தோஷ நிவர்த்திக்காக ஈசனை வழிபாடு பண்ண ஆலயம். சனி சின்முத்திரையோட காட்சி கொடுப்பார். அங்கே வந்து அங்கே அகஸ்தீஸ்வரனை வழிபாடு பண்ணிட்டு அம்பிகையை வழிபாடு பண்ணிட்டு நம்ம சனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கருங்குவளை மலர், நீலோத்பவ மலர் அதை வந்து போட்டு வழிபாடு பண்ணிட்டு வர்றது ரொம்ப நல்லது. ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கும். ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு போது குரு பயிற்சி. குரு பயிற்சி ஆன உடனே அவரோட ஒன்பதாம் பார்வை சனி மேலே படியுது. அப்போ சனி யார் யாருக்கெல்லாம் கெடுபலன்களை கொடுக்கணும்னு நினைக்கிறாரோ அமைதியாயிடுவா. அப்போ ஒரு பெருத்த ரிலீஃப் உங்களுக்கு வந்துடும். அடுத்த குரு பயிற்சி வரைக்குமே உங்களுக்கு பெருத்த ரிலீஃப் இருக்கும். அப்போ எல்லாரும் இந்த காலகட்டத்துக்கு மேலே ரிலாக்ஸ் அப்படின்றது ஆயிடலாம். நல்லது செய்யக்கூடிய ராசிகளுக்கு இன்னும் கொஞ்சம் சனி நல்லது செய்வார், கெடுக்கணுன்ற ராசிகளுக்கு அமைதி ஆயிடுவார். அப்போ எல்லாருக்குமே அந்த காலகட்டம் நல்லா இருக்குமா.
கண்டிப்பா மேம், தொடர்ந்து நம்ம ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இந்த சனி பயிற்சி எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம்.
கண்டிப்பா.
நன்றி மேம்.
நன்றி.